அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற பாடத்தில் சூரா அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்பு மேலும் அதன் தொடர்பான சில விளக்கங்களை பார்த்தோம். இந்த பாடத்தில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்பது தொடர்பான விளக்கங்களை பார்க்க உள்ளோம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை ஓதுவதற்கு முன் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறிட வேண்டும். அதாவது இங்கு அஊது என்பது நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாரிடம்? பில்லாஹி, அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதற்காக பாதுகாப்பு தேடுகிறோம் அப்படின்னா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூற வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த துவாவை சொல்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம மனசு வந்து தூய்மையாகுது. எப்படி அப்படின்னா ஷைத்தானின் தீய ஊந்துதல்கள்லேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். இந்த துவாவை நம்ம எப்போல்லாம் சொல்லணும் அப்படின்னா குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு, தொழுகை ஆரம்பிக்கும் போது, கவலை, குரோதம், கஷ்டம், மேலும் வந்து நன்மையான செயல்களை செய்வதற்கு முன்பு, தீயவை செய்வதற்கு முன்பு நம்ம இந்த துவாவை அதிகமாக ஓதிக்கணும். இதன் மூலம் வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு முழுமையாக நமக்கு வந்து கிடைக்குது. இந்த துவாவை நம்ம தினசரி வாழ்க்கையில் சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, எல்லா செயல்களுக்கும் முன்பும் செ சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த துவாவின் மூலம் நம்மளோட மன அழுத்தத்துலேருந்து நம்ம விடுபடலாம், மன அமைதியையும் நமக்குள்ளே ஏற்படுத்தலாம். மேலும் ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோருவது தொடர்பாக சில வசனங்கள் உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க உள்ளோம். அதாவது ஏழு is to இரநூறு என்ற வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நபியே, ஷைத்தானின் தாக்கம் ஏதேனும் உமக்கு ஏற்பட்டால் உடனே அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருவீராக. நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். அதாவது இந்த வசனம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா முக்கியத்துவத்தை உணர்த்துது. எதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வின் அருளும் அவனுடைய வழிகாட்டலின் முக்கியத்துவத்தையும் தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துது. மேலும் இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தா, இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஷைத்தானின் தாக்கம் ஏதேனும் உமக்கு ஏற்பட்டால், ஷைத்தானின் தாக்கம் அப்படின்னா ஷைத்தான் மனிதனை அதிகமாக ஏமாற்ற முயற்சிக்கிறான். எப்படின்னு கேட்டால் தோல்வி உணர்ச்சி, கோபம், பொறாமை, அகங்காரம் இவற்றையெல்லாம் வச்சு மனிதர்களை அதிகமாக ஏமாத்துறான். இதனால தான் அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாப்பு கேட்க சொல்கிறான். எப்படி பாதுகாப்பு பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்னா, ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து தற்காத்து தூய எண்ணங்கள் செயல்களை கடைபிடிக்க உடனடியாக அல்லாஹ்விடம் சரணடைந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லணும். இந்த விஷயத்தில் அல்லாஹுடைய பண்பு என்னன்னு கேட்டால், அல்லாஹ் அனைத்தையும் கேட்டு அறியக்கூடியவன். அவன் வந்து மனிதனின் உள் உணர்வுகளை அவனுடைய பிரச்சனைகளையும் நன்கு அறியக்கூடியவன். அதனால்தான் நம்ம அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்க வேண்டும். இந்த வசனம் நமக்கு ஷைத்தானின் தூண்டுதல்களை கண்டுபிடிச்சு அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. அதாவது நமது வாழ்க்கையில் நெருக்கடி நேரங்களில் இது வந்து நல்ல வழிகாட்டியாகவும் நம்பிக்கையாகவும் இந்த துவா நமக்கு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வசனமான இருபத்தி மூணு is to தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு என்ற வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே கூறுக, என் இறைவா, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். இறைவா, ஷைத்தான்கள் என்னை அண்டாமல் இருப்பதற்கும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன்.
இந்த வசனம் நமக்கு எதை வலியுறுத்துது அப்படின்னா, அல்லாஹ்விடம் உதவி கேட்கணும் அப்படிங்கிறத நமக்கு வலியுறுத்துது. எப்படி அல்லாஹ்விடம் உதவி கேட்கணும் அப்படின்னா, ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியதையும் அவனின் தீய எண்ணங்களை தடுக்கவும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்னு இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துது. மேலும் இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தா, ஷைத்தானின் தூண்டுதல். ஷைத்தான் மனிதனை தவறான பாதைக்கு அழைக்க விரும்புகிறான். அவன் மனிதர்களின் எண்ணங்களை மாசுபடுத்தி தவறான செயல்களில் ஈடுபடுத்துகிறான். இதுக்காக தான் நம்ம அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கணும். எப்படின்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். இந்த துவா மூலம் நம்ம வந்து ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஷைத்தான் நம்மளை அண்டாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்னு அல்லாஹ் சொல்கிறான்னா, நம்ம வாழ்க்கையில் நேர்மையும் நன்மையுமே செய்தவங்களாக இருக்கணும்னு சொல்கிறான். அப்போ தான் நம்ம ஷைத்தானின் பிடியிலேருந்து முற்றிலும் வெளியே வரலாம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த வசனங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வசனமாக இருந்தாலும் இதன் கருத்து வந்து அனைத்து முஸ்லிம்களுக்கும் பொதுவானது தான். நம் மனதை தூய்மைப்படுத்தி ஷைத்தானின் தீய காரியங்களிலிருந்து தற்காத்து கொள்ள இந்த வசனம் வந்து நமக்கு பெரிய உதவியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா நம்மளை ஷைத்தானின் கவர்ச்சியிலிருந்து விலக்கி அல்லாஹ்வின் பாதையில் செல்கிறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மூன்றாவதாக நாற்பத்தி ஒன்று is to முப்பத்தி ஆறு என்ற வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, ஷைத்தானிடமிருந்து உமக்கு ஏதேனும் ஊசலாட்டம் ஏற்படுமாயின் உடனே அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருவீராக. நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். இந்த வசனம் வந்து நமக்கு அவசியத்தை வலியுறுத்துது. என்ன அவசியம் அப்படின்னு பார்த்தா, ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு கோருவதன் அவசியத்தை வந்து இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துது. இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தா, ஷைத்தானின் தூண்டுதல். ஷைத்தான் மனிதனை ரொம்ப கோப கோபப்பட வச்சு அவனை அதிகமாக சஞ்சலப்பட வச்சு தவறான எண்ணங்களை அவன் மனசில் விதைச்சி அவனை அவரை வந்து நல்ல பாதையிலேருந்து வழி கெடுப்பேன் அப்படின்னு அதிகமாக முயற்சிக்கிறான். இதுக்காக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், நம்ம அல்லாஹ்விடம் போயிட்டு உடனே சரணடைந்துடணும். எப்படின்னா ஷைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகாமல் தற்காத்து கொள்ள அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி மனசை வந்து அமைதிப்படுத்தணும். அல்லாஹ் நம்மளோட துவாக்களையும் கோரிக்கைகளையும் கேட்டு அதை நிறைவேற்றக்கூடியவன். அவன் வந்து நன்கு செவியேற்பவன், அவன் நன்கு அறிபவனும். எப்படின்னா மனிதனின் உணர்வுகளையும் கஷ்டங்களையும் நன்கு அறிந்தவனும் அவன்தான். இந்த வசனம் நமக்கு அனுபவிக்கக்கூடிய சிக்கலிலிருந்து சாந்தத்தையும் நம்பிக்கையும் அடைவதற்கு ஒரு வழிகாட்டியாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் பாருங்கள், யாரும் எதுவோ ஷைத்தானின் தாக்கத்தால் கலங்கியிருந்தாலும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக தான் இருக்குது. இதனால தான் நம்ம அல்லாஹ்விடம் சரணடைய வேண்டும். எப்படின்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துவாவை கேட்பதன் மூலம் அல்லாஹ்விடம் நாம் சரணடைய வேண்டும். மேலும் இந்த கருத்தில் அமைந்த வசனங்கள் இந்த மூன்று மட்டுமே குரானில் உள்ளன. மனிதர்களில் உள்ள பகைவர்களிடம் நளினமாக நடந்து கொள்ளுமாறு அவர்களுக்கு நன்மை புரியுமாறும் இறைவன் கட்டளையிடுகிறான். அவ்வாறு நடந்து கொள்வதால் பகைவனும் நண்பனாக உற்ற தோழனாக மாறக்கூடும். நாற்பத்தி ஒன்று is to முப்பத்தி நாலு என்ற வசனத்தில் நன்மை மற்றும் தீமை சமமாக இருக்காது. பகைவரிடம் சிறந்த முறையில் எதிர்வினை ஆற்று. அவ்வாறு செய்தால் உங்களுக்கு பகைவர் உற்ற நண்பனாக மாறிவிடுவார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது இந்த வசனத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட இருந்து தீமையை எதிர்கொள்வதற்கு பதிலாக நம்மளால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களிடம் வந்து நம்ம அமைதியாக போயிடணும். நம்மளோட நல்ல குணமும் நம்மளோட செயல்களும் நல்ல செயல்களும் மற்றவங்களுக்கு எப்படின்னா அவங்களுடைய மனதையும் நடத்தையுமே அது வந்து மாற்றிடும். இதனால் பகைவன் கூட நமக்கு நண்பனாக இருக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் இறைவன் கட்டளையிடுகிறான், ஷைத்தான் என்னும் பகைவனின் தீங்கிலிருந்து தன்னிடம் பாதுகாப்பு கோரும்படி இறைவன் கட்டளையிடுகிறான். ஏனெனில் நளினமாக நடந்து கொள்வதற்கோ நன்மை புரிவதற்கோ ஷைத்தான் ஏற்றவன் அல்ல. மனித இனத்தின் அழிவை ஒன்றை மட்டுமே லட்சியமாக கொண்டவன் தான் ஷைத்தான். ஆதி மனிதர் ஆதமுக்கும் ஷைத்தானுக்கும் இடையே தோன்றிய பகைமை அவ்வளவு கடுமையானதாகும். அதாவது ஷைத்தான் தான் நமக்கு உண்மையான எதிரி அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவன் வந்து அழிவை தவிர வேறு எதையுமே கொண்ட கொண்டிருக்கவில்லை. அவன் அழிவை மட்டும்தான் தேடி போய்கிட்டு இருக்கான். இதைத்தான் அல்லாஹ் வந்து குரானில் பல இடங்களில் நமக்கு தெளிவாக சொல்கிறான். என்னென்னா, ஷைத்தானின் தீங்கிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளும்படி அல்லாஹ் வந்து கட்டளையிடுகிறான். ஷைத்தான் லட்சியம் என்னன்னு பார்த்தா, ஷைத்தான் மனிதர்களை அல்லாஹ்வுடைய பாதையிலேருந்து வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்திருக்கிறான். ஷைத்தான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுக்கும் மனித இனத்துக்கும் கடுமையான ப எதிரியே அவன்தான். ஷைத்தான் மனிதனை கவர்ந்து அவங்கள வந்து அடியோடு வழி கெடுப்பேன் அப்படின்னு எல்லா வழிகளிலும் அவன் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஷைத்தான் நளினமாக நடந்து கொள்வதற்கு ஏற்றவன் அல்ல அப்படின்னு அல்லாஹ் எதுக்கு சொல்கிறான்னா, அவன் வந்து அகங்காரம் பிடிச்சவன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவன் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து சஜிதா பண்ண சொல்கிறாங்க. அப்போ வந்து அவன் நான் வந்து இந்த களிமண்ணால் படைத்த இவங்களை வந்து நான் இவங்க முன்னாடி நான் சஜிதா பண்ணணுமா அப்படின்னு அல்லாஹ்வே எதிர்த்து கேள்வி கேட்டவன். ஷைத்தான் மனிதனை பொறாமை, காமம், கோபம் இந்த மாதிரி தீய ஆசைகள்லாம் இருக்குல்ல, அது வழியாக அதிகமாக மனிதர்களை வந்து அழிக்க முயல்கிறான். அதனால்தான் அல்லாஹ் கூறுகின்றான் முப்பத்தஞ்சு இஷ்ட ஆறு என்ற வசனத்தில், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகைவன் ஆவான், ஆகவே நீங்களும் அவனை பகைவனாகவே கருதுங்கள் என்று. அதாவது மனிதனை மனிதனை வந்து வழிமறைச்சு நேரான பாதையிலேருந்து விலக்குவது தான் அவனுடைய லட்சியமே. ஆனால் இதில் நம்மளோட கடமை என்னன்னு பார்த்தா, அவனோட ஆசைகளிலிருந்து நம்ம முற்றிலும் வெளியே வரணும். அவனுடைய தூண்டுதல்களிலிருந்து நம்ம வந்து வெளியே வந்துடணும். வெளியே வரணும் அப்படின்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று பல முறை நம்ம சொல்லி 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 அல்லாஹ்விடம் வந்து உதவியை கேட்கணும். இதுதான் மனிதருடைய அறிவாளித்தனம். ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து தற்காத்து கண்டிப்பாக நம்ம வந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கணும். இந்த நளினம் நல்லடக்கம்லாம் நம்ம மனிதர்களுக்கு வேணால் நமக்கு பயன்படலாம். ஆனால் ஷைத்தானுக்கு வந்து இந்த நளினமோ நல்லடக்கமோ எதுவுமே இல்லைன்னு அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். மேலும் பதினெட்டு is to ஐம்பது என்ற வசனத்தில் அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். எப்படின்னா, என்னை விடுத்து ஷைத்தானையும் அவனுடைய சந்ததிகளையுமா நீங்கள் நண்பராக நண்பர்களாக காவலர்களாக கருதுகிறீர்கள், அவர்களோ உங்களுக்கு பகைவர்களாவார்கள் என்று அல்லாஹ் வந்து நம்மளிடம் கேள்வி எழுப்புகிறான். அதாவது இந்த வசனத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஷைத்தானின் வஞ்சகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை வந்து எச்சரிக்கிறான். மனிதர்களின் ஆழ்ந்த பகைவனே ஷைத்தான் தான் அப்படின்னு நம்மளுக்கு வந்து அல்லாஹ் தீர்க்கமாக சொல்கிறான். இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தா, அகங்காரத்தின் தொடக்கம். அதாவது இந்த ஷைத்தானுக்கு எங்கேருந்து அகங்காரத்தின் தொடக்கம் ஏற்படுது அப்படின்னா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு முன்னால் வந்து சஜிதா செய்ய சொன்னான். யாரை? ஷைத்தானை. ஆனால் அவன் வந்து அல்லாஹுடைய கட்டளையை மறுத்து நான் சஜிதா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். இதிலிருந்து தான் அவனோட அகங்காரத்தின் துவக்கமே ஏற்படுது. ஏழு is to பதினொன் பன்னெண்டு என்ற வசனத்தில், நான் அவரை வணங்க மாட்டேன், நான் நெருப்பு மூலம் படைக்கப்பட்டவன், அவரோ மண்ணால் உருவாக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வசனம் வந்து நம்மளை எச்சரிக்குது. எப்படின்னா, அல்லாஹ்வை விட்டுட்டு இந்த ஷைத்தானையோட ஷைத்தானையும் அவனுடைய நண்பனையுமே நம்ம வந்து வழிகாட்டியாக எடுப்பது மிகப்பெரிய தவறு அப்படின்னு அல்லாஹ் வந்து நம்மளை கடுமையாக எச்சரிக்கிறான். ஷைத்தான் மனிதனை வந்து அழிக்க மட்டும்தான் திட்டமிட்டிருக்கான். அதில் மட்டும்தான் அவனோட குறிக்கோள் இருக்குது. அல்லாஹ்விடமே அவன் வந்து சத்தியம் செஞ்சுருக்கான், மனிதர்களை நான் அழித்தே தீருவேன், உன்னுடைய பாதையிலிருந்து தவற செய்வேன் அப்படின்னு. ஷைத்தான் ஏன் வந்து நமக்கு பகைவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா, அவன் வந்து அல்லாஹ்வின் ஆணைகளுக்கு எதிராக நடந்தவன். அதனால தான் அல்லாஹ் வந்து அவனிடம் பகைவனாகவே இருங்க அப்படின்னு சொல்கிறான். இதில் நம்மளோட கடமை என்னன்னு பார்த்தா, ஷைத்தானின் வஞ்சகங்கள்லேருந்து விலக்கி முழுமையாக அல்லாஹ்வையும் அவனுடைய நண்பர் அவனுடைய தோழர் தூதர்களையுமே நம்ம வந்து வழிகாட்டியாக எடுத்துக்கிடணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் ஷைத்தானின் நிலையையும் அவனுடைய வஞ்சகங்களை பற்றி தெளிவாக நமக்கு சொல்லுது. ஷைத்தானை நம்ம நண்பனாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது வந்து அல்லாஹ்வின் ஆணைக்கு எதிரானது.
அது மனித இனத்திற்கு அழிவு, அழிவுக்கு செல்லக்கூடிய ஒரு பாதை. அதனால் அல்லாஹ் ஒருவன் தான் நமக்கு உண்மையான வழிகாட்டியாக இருக்கிறான். மேலும் முப்பத்தெட்டு is to எண்பத்தி ரெண்டு என்ற வசனத்தில் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து உங்களுக்கு நான் நற்போதனை செய்பவன் ஆவேன் என்று பொய் சத்தியம் செய்த ஷைத்தான் நம்முடன் எப்படி நடந்து கொள்வான் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அது மட்டுமா, உனது கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் இவர்கள் அனைவரையும் வழிகெடுத்தே தீர்வேன் என இறைவனிடம் சத்தியம் செய்தவனாயிற்றே அவன். இந்த வசனத்தில் ஷைத்தானோடைய கொள்கை தெளிவாக நமக்கு தெரியுது. எப்படின்னா அல்லாஹ்விடமே சத்தியம் செஞ்சுருக்கான். எப்படின்னா உனது கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் இவர்கள் அனைத்தையும் அனைவரையுமே வழிகெடுத்தே தீர்வேன் அப்படின்னு அல்லாஹ்விடமே சத்தியம் செஞ்சுருக்கான். இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தா, பொய் சத்தியம் பண்ணியிருக்கான். எப்படின்னா ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் உங்களுக்கு நற்போதனை செய்ய போகிறேன் என்று சொல்லி, உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விட்டுட்டு, அது ஏமாற்றினதுக்கப்புறம்தான் அவர்களுக்கு வந்து தெரியும் இவன் வந்து கெட்டவன் அப்படின்னு. இவனோட உண்மையான எண்ணங்களை வந்து அவங்களுக்கு வந்து காமிச்சிருக்கான். இதற்காக தான் அல்லாஹ் சொல்கிறான், அவன் வந்து நமது வழிகாட்டியே கிடையாது, அவன் வந்து நம்மளை முழு முழுக்க முழுக்க தவறான வழியில தான் கூட்டிகிட்டு செல்வான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் பதினாறு is to தொண்ணூத்தெட்டு என்ற வசனத்தில், நபியே நீர் குர்ஆனை ஓதுவீராயின் சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருவீராக என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். சிலர் இந்த வசனத்தின் வெளிப்படையான பொருளை கருத்தில் கொண்டு குர்ஆன் ஓதி முடித்த பின் ஷைத்தானிடம் பாதுகாப்பு கோர வேண்டும் என்கிறார்கள். ஆனால் பெரும்பாலோரின் கருத்து குர்ஆன் ஓதுவதற்கு முன்பே பாதுகாப்பு கோர வேண்டும், அப்போதுதான் குர்ஆன் ஓதும்போது ஷைத்தானின் ஊசலாட்டத்தை தவிர்க்கலாம். ஷைத்தான் நம்ம குர்ஆன் ஓதும்போது அதிகமாக நம்மளை வந்து கவனக்குறைவுடன் இருப்பதற்கு வழி வழி செய்கிறான். ஷைத்தான் வந்து நம்ம மனசில் சந்தேகங்களையும் விரோத உணர்வுகளையும் ஏற்படுத்துதான். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன் ஓதுவதற்கு முன்பே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி நம்ம வந்து குர்ஆன் ஓதுவதற்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.
சிலர் வந்து குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் போதே அல்லது முடித்த பின்பு இந்த துவா ஓதலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட, பெரும்பாலான உலாம் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆரம்பத்திலே வந்து இந்த துவா ஓது ஓதுவது தான் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போந்தான் இந்த துவாவின் மூலம் வந்து நமக்கு மன அமைதி ஏற்படும், இறைவனின் வசனங்களை வந்து முழு கவனமாக நம்ம வந்து படிப்போம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதற்காகத்தான் மேற்கண்ட பதினாறு is to தொண்ணூத்தெட்டு என்ற வசனத்தில் வந்து நீர் குர்ஆனை ஓத விரும்பினால் அப்படின்னு அல்லாஹ் சொன் அல்லாஹ் வந்து கூறினான் கூறியிருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தொழுகையில் நின்றால் உங்கள் முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள். உழு என்னும் அங்க தூய்மை தொடர்பான அஞ்சு is to ஆறாவது வசனத்தில் நீங்கள் தொழுகையில் நிற்க விரும்பினால் என்று பொருள் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீர் குர்ஆனை ஓத விரும்பினால் என்பது வந்து குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு நம்ம வந்து தகுந்த மனநிலையை அடைவோம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த துவாவை வந்து நம்ம ஓதிக்கொள்ளணும். அதாவது ஷைத்தானின் விளையாட்டுகளிலிருந்து நம்ம மனசை வந்து பாதுகாத்து குர்ஆன் ஓதுவதில் வந்து முழு கவனத்தை செலுத்த செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த துவாவை ஓதணும். இந்த அஞ்சு is to ஆறு என்ற வசனத்தில் நீங்கள் தொழுகையில் நிற்க விரும்பினால், அதாவது தொழுகையை வந்து செய்வதற்கு முன்னால் வந்து உழு என்னும் அங்க தூய்மையோட நம்ம வந்து தொழுகையை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற அவசியத்தை வந்து இந்த அஞ்சு is to ஆறு என்ற வசனம் நமக்கு உணர்த்துது. தொழுகைக்கு முன்னாடி வந்து மனிதனின் உடல், உடை, அவனுடைய மனம் தூய்மையாக இருக்கணும். மனம் தூய்மையாக இருந்தால் தான் ஷைத்தானின் முயற்சியிலேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். இதைத்தான் வந்து பதினாறு is to தொண்ணூத்தெட்டு என்ற வசனத்தில் வந்து அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். இந்த அஞ்சு is to ஆறு என்ற வசனமும் இந்த பதினாறு is to தொண்ணூத்தெட்டு என்ற வசனம், இந்த ரெண்டு வசனமுமே நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இந்த துவாவை வந்து சொல்லணும். அதாவது அந்த செயலுக்கு முன்னாடி உள்ள தகுதிகளை வந்து நம்ம கரெக்டாக கவனித்து இந்த துவாவை சொல்லணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லுது. இது வந்து நம்மளை நன்மையின் பக்கம் செல்வதற்கு உதவுகிறது. இந்த அஞ்சு இஸ்ட் ஆறு என்ற வசனத்துக்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸை வந்து கூறுகிறாங்க கூறுகிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் நின்றால் முதலில் தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று கூறுவார்கள். பிறகு இறைவனை புகழும் சனா உரைப்பார்கள். பின்னர் குர்ஆன் ஓதுவதற்கு முன்பாக அவுது பில்லாஹி சமீயுல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்சிஹி வ நஃப்கிஹி வ நப்சிஹி என்று கூறுவார்கள். இதோட பொருள் என்னன்னு பார்த்தா, நன்கு செவியேற்பவனும் நன்கு அறிவு அறிகின்றவனுமான அல்லாஹ்விடம் சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கோருகிறேன். ஷைத்தானின் ஊசலாட்டம், அவனது ஊதல், துப்பல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு கோருகிறேன். அதாவது தொழுகையை ஆரம்பிக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தக்பீர் அல்லாஹ் அக்பர் கூறுவாங்க, இறைவனை புகழ்ந்து சனா கூறுவாங்க. குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கேட்பாங்க. இதை வந்து நமக்கு தெளிவாக உணர்த்துது. குர்ஆன் ஓதுவ ஓதுவதற்கு முன்பு அவுது பில்லா என்று சொல்வதின் முக்கியத்துவத்தை வந்து நமக்கு தெளிவாக உணர்த்துது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இங்கு குறிப்பிடப்படுது. இதன் மூலம் மனதை ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து சுத்தப்படுத்த உதவுது. குர்ஆன் ஓதும்போது முழு மன அமைதியுடன் இருப்பதற்கும் நமக்கு ஒரு வழியாக இருக்குது. அதே சமயம் இந்த துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முக்கிய அம்சங்களை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தா, ஹம்சி ஊசலாட்டம், நஃப்குனா ஊதல், நப்சி துப்பல். அதாவது ஹம்சி அப்படின்னா ஷைத்தானின் மீதான ஒரு பின்னடைவு. அவன் வந்து நமக்கு சிறு குரல்கள் மூலம் நம்மளை வந்து கவனச்சிதறல் ஏற்படுத்துவான், அதைத்தான் சொல்கிறாங்க. நஃப்கு அப்படின்னா ஷைத்தானின் பெருமை, நப்சு அப்படின்னா ஷைத்தானின் தீய சிந்தனை. தீய சிந்தனையை நம்மள விதைச்சு நம்மளை நன்மையின் நன்மையிலேருந்து நம்மளை விடுபட செய்வான்ல, அதை சொல்கிறான் அதை சொல்கிறாங்க. இந்த ஷைத்தானின் தாக்கத்திலேருந்து நம்ம வந்து அல்லாஹ்விடம் முழு முழு பாதுகாப்பு கேட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தையும் குர்ஆன் வழிகாட்டலையும் பின்பற்ற வேண்டும். இதைத்தான் அல்லாஹும் விரும்புகிறான்.